நீலகிரி மாவட்டத்தில் அவலாஞ்சி, உதகை பகுதியில் பலத்த காற்றும், கோத்தகிரி, குன்னூர் புறநகர் பகுதிகளில் மூடுபனியும் காணப்படுவதால் குளிரின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. நீலகிரி மாவட்டத்தில் இன்று கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில் காலை முதல் மந்தமான காலநிலை காணப்படுகிறது. இதனிடையே நீலகிரி மாவட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் மாவட்டத்தில் அதிகபட்சமாக பந்தலூரில் 14.7 சென்டிமீட்டர் மழையும், சேரங்கோட்டில் 11.7 சென்டிமீட்டர் மழையும், தேவாலாவில் 10.2 சென்டிமீட்டர் மழையும், அவலாஞ்சியில் 10 சென்டிமீட்டர் மழையும், மேல்கூடலில் 6.9 சென்டிமீட்டர் மழையும், கூடலூரில் 6.4 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியுள்ளது. பொதுவாக புறநகர் பகுதியில் காற்றின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஒரு சில இடங்களில் மூடுபனியின் தாக்கம் அதிகரித்து காணப்படுவதால் முகப்பு விலைகளை எரியவிட்டவாறு வாகனங்கள் இயக்கப்பட்டு வருகிறது.